தீபாவளி பண்டிகை வருகின்ற இருபதாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் விழுப்புரம் நகரில் உள்ள பேக்கரி மற்றும் இனிப்பு கடைகளில் விற்பனை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் விழுப்புரம் நகரில் உள்ள பேக்கரி மற்றும் இனிப்பு கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலர் ராமகிருஷ்ணன் தலைமையிலான எட்டு பேர் கொண்ட அதிகாரிகள் குழுவினர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். விழுப்புரம் நகரத்தில் உள்ள பேக்கரி மற்றும் இனிப்பு கடைகளில் நடைபெற்ற சோதனையில் காலாவதியான பதினைந்து கிலோ இனிப்பு மற்றும் காரம் வகைகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் நகரில் அனுமதி பெற்று இயங்கி வரும் நூற்று எழுபத்தி ஐந்து கடைகளில் எழுபது கடைகளில் தற்போது வரை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். இவற்றில் சுகாதாரமற்ற முறையிலும் காலாவதியான இனிப்புகளை விற்பனை செய்த பதினைந்து கடைகளுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் அபராதம் விதித்தனர். இதுகுறித்து உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர் ராமகிருஷ்ணன் கூறுகையில் தெரிவிக்கையில், விழுப்புரத்தில் நூற்று எழுபத்தி ஐந்து பேக்கரி மற்றும் இனிப்பு கடைகள் உரிமம் பெற்றுள்ளதாகவும் முன்னூற்று ஐம்பது பதிவு பெற்ற சின்ன கடை இயங்கி வருவதால் தற்போது வரை உரிமம் பெற்ற எழுபது கடை சோதனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். சோதனையில் தரமற்ற முறையில் இனிப்புகளை தயார் செய்த பதினைந்து கடைகளுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
மாவட்ட நியமன அலுவலர் டாக்டர் ஏ ராமகிருஷ்ணன், விழுப்புரம் மாவட்டம். நம்மளோட மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர், மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் கொடுத்த உத்தரவின் பேரில் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்வீட்ஸ் மேனுஃபேக்சர் செய்கிறதுக்கான லைசன்ஸ் நூற்றி எழுபத்தஞ்சு பேர் வாங்கியிருக்காங்க. முந்நூற்றம்பது பேர் கிட்டத்தட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் வாங்கியிருக்காங்க. மண்டபத்தில் செய்கிறவங்க, வீட்டில் சீட்டுக்கு செய்கிறவங்களும் கண்டிப்பாக நம்மக்கிட்ட லைசன்ஸ் வாங்கி தான் அவங்க அவங்களுடைய பிஸ்னஸை தொடங்கணும். இப்போ நம்ம எப்படிலாம் இந்த மானிட்டர் பண்ணுறோம், இந்த ஸ்வீட்ஸை மானிட்டர் பண்ணுறோன்னா நம்மளோட இன்ஸ்பெக்ஷனில் மானிட்டர் பண்ணுறோம். செக் அவங்கள செல்ஃபாக எவாலுவேட் பண்ணிக்கிறது ட்ரைனிங் கொடுக்குறோம். ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம அரசாங்கத்தோட சப்போர்ட்டில் கிட்டத்தட்ட ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அந்தந்த கடைகள்லேயே போய் இருக்கிற எல்லாத்தையுமே ட்ரைன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ விழுப்புரத்தில் இது வரைக்கும் செவன் ஹண்ட்ரட் பீப்புள் ட்ரைன் பண்ணியிருக்கோம். இந்த ஒர்க்கு வந்து நம்ம கன்டினியூ ஆகும். எல்லா தீபாவளி தீபாவளி முடிஞ்சு இது வரைக்குமே ஹோட்டல்ஸ் எல்லாம் சேர்த்து நமக்கு ஒரு செவன் தௌசண்ட்க்கு மேலே டார்கெட் இருக்குது. நம்ம அந்த ட்ரைனிங் கன்டினியூ பண்ண போகிறோம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்வீட் ஸ்டாலை பொறுத்த வரைக்கும் நூறு நூற்றி எழுபத்தஞ்சு ஸ்வீட் ஸ்டாலில் எழுபத்தஞ்சு நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணி முடிச்சிட்டோம். இண்டிவிஜுவலாக டீம் போட்டு அதில் நம்ம கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரரூவா ஃபைன் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினஞ்சு கிலோ ஸ்வீட்ஸ் வந்து ஹை கலர் ஸ்வீட்ஸை நம்ம சீஸ் பண்ணி எடுத்திருக்கோம். இது இல்லாமல் வந்து சாம்பிள் எடுக்க சொல்லி இன்சிஸ்ட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நானூறு சாம்பிள் வரும். நம்ம தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு எல்லா இடங்கள்லையும் சாம்பிள் எடுக்க போகிறோம் ரேண்டமாக. அதில் வந்து இப்போ கிட்டத்தட்ட இரநூறு சாம்பிள் எடுத்துருக்கோம். இந்த ஒர்க்கு நமக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். பேர் டாக்டர் ஏ ராமகிருஷ்ணன், மாவட்ட நியமன அலுவலர், விழுப்புரம் மாவட்டம், food safety. Okay, thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.